அப்படியே அந்த வேகம் எடுத்து வா. இப்போ இந்த சடங்குக்கு நானும் ஒரு ஹெல்ப் பண்ணட்டா. இப்போ இது வந்து பெயிண்ட் அடிக்கக்கூடிய மாதிரி தான் இந்த ஏற்பாடு பண்ணியாங்க.
ஓ ஏற்பாடு பண்ணிருக்கீங்க.
நாளை சடங்கு தானே, இப்போ என்னால் முடிஞ்ச தட்ட
ஓ நாற்பத்தாறாயிரத்தி அஞ்சூறுவா மச்சான்.
நாற்பத்தாறாயிரத்தி அஞ்சூறுன்னு இப்போ வந்திருக்கோம். நிந்தவூர் மாரியம்மன் கோயிலாம், அம்பாறை மாவட்டம். அண்ணன் பேர் தான் தலைவர், தெரியும் தானே மச்சான். இதோட மூணாவது வீடியோ, அந்த ரெண்டாவது வீடியோ போட்டு தான் இப்போ மூணு உறவுகள் உதவி செஞ்சுக்காங்க மச்சான்.
மூணாவது வீடியோ
அதை தான் நான் நம்ம கொடுக்க வந்திருக்கோம். எப்படி இங்கே பாருங்க மச்சான், கோயில் நடக்குதான் வேலைகள் சரியான மாதிரி வேலைப்பாடு போகுது போல.
எங்களை இருக்கிறது.
என்ன வேலைப்பாடு?
ஓ ஓ மச்சான், இப்போ நாளைக்கு திருவிழாக்காக பானை சட்டி எல்லாம் கழுகுப்படுது மச்சான். பானை சட்டி கழுகுப்படுது.
ஆ அதான்
எங்களுடைய ஊர் மக்கள் வெங்கான்னு பார்த்துக்கங்க, நல்லா மக்களே எல்லாரும் பார்த்துக்கங்க.
ஆ
இதான் எங்களோட கோயில்.
ஆ
கோயிலுக்கு வீதியில் வேலையும் நடக்குது.
அது சரி, ஜேசிபியும் வேலை இது என்னது?
ஜேசிபியும் வேலை இது. ஜேசிபி வேலை மண் கொஞ்சம் கட்டியாக கிடந்தா அதை கலைக்கிற வேலை நடக்குது.
அது சரி. அப்போ நாளைக்கு தொடங்குது.
நாளைக்கு திருவிழா, நாளைக்கு திருவிழா, வெள்ளிக்கிழமை திருவிழா.
ஆ
நீ அடுத்த வெள்ளி இருபத்தேழாம் தேதி கடைசி நாள், கடைசி நாள் திருவிழா.
கடைசி நாள்ண்ணே.
அது
அப்போ அடுத்த வள்ளி தான் தீபாயிரம்.
தீப்பாயிரம்.
அது சரி. ஜேசிபி
காலையில் ரொம்ப எட்டு ஒன்பது மணிக்கு தீப்பாய்வோம்.
அது ஜேசிபி எல்லாம் போட்டு போட்டு வேலை வாங்குறேன்.
ஓ ஜேசிபி வேலை, ஜேசிபி சும்மா ஃப்ரீயாக தான் செய்ய வந்தியா மச்சான்.
ஆ
எங்களோட கோயிலை பார்த்தாலும் அவரு சும்மா ஃப்ரீயாக தான் வந்திருக்கா செய்யறதுக்கு.
புரியாவ?
ஓ
அது சரி, பரவாயில்ல. நல்ல எங்க தேக்கள் முஸ்லீமாக்கிற அவங்க புரியா செஞ்சாராங்க.
நம்மளோட இந்த முஸ்லீமாக்கள் தான். ஓ ஓ
பரவாயில்ல. ஒரு மணி நேரத்துக்கு அவ்வளோ காசெல்லாம் பாரு தெரியுமா?
எட்டாயிரம் போகணும், எட்டாயிரம்.
ஆ அப்போ புரியா செஞ்சாராங்கடா.
ம் இப்போ ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆளு ஆகுது.
கிட்டத்தட்ட எத்தனை மணி நேரம் வேலையிறாங்க? ஆ ஆகுதுண்ணா. அப்போ அங்காலையெல்லாம் செய்ய சொல்லுங்க ஒரே ஏரியா.
அங்கெல்லாம் செய்யப்படுது.
அந்த அந்த பக்கம் அடிச்சிக்கலானே.
ஓ அடிச்சிட்டு அடிச்சிட்டு ஓ
அப்போ செதுக்கி போகுதுண்ணா ஒரு பக்கம். பரவாயில்ல. ஏற்கனவே வீடியோ எடுக்கக்குள்ள மச்சான் ஒரு புல்லு இந்த காடுமா இருந்தேனே.
ம் காடு மாதிரி கிடந்ததோ.
இப்போ நாளைக்கு
திருவிழா திருவிழாக்காக கொஞ்சம் மெலிசாக்கப்படுது.
வழியாக்கப்படுது பார்த்தீங்களா மச்சான். இப்படித்தான் இருக்கணும் ஊர் மக்கள். பரவாயில்ல. இது என்னன்னு சொன்ன மச்சான், நான் மந்திரிக்கிறேன். மூணு பேர் உதவி இருக்கு சரியா?
ஆம்.
அந்த உதவியை நான் தரட்டுமா?
ஓ தாங்க.
இது மொத்தத்தில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, பார்த்தா தெரியும். அப்படி இல்லை மச்சான், ஜேசிபி எல்லாம் புரியா வேலையிறாங்க.
இருபது முப்பது நாற்பது நாற்பத்தஞ்சு நாற் நாற்பத்தாறாயிரத்தி அஞ்சூறுவா மச்சான்.
நம்ம ஆக்கெல்லாம் புரியா தானே வேலையிறேன். நாற்பத்தாறாயிரத்தி அஞ்சூறுன்னு. இது வந்து மச்சான் மூணு பேர் உதவி. மூணு பேர் சொன்னால் உண்டு ஆஸ்திரேலியா உண்டு, கட்டார் உண்டு, சவுதி அரேபியா உண்டு. மூணு நாட்டிலேருந்து உதவி செஞ்சுருக்காங்க. அது வந்து ஆஸ்திரேலியா வந்து நம்மளோட மாவட்டம், அது ம மட்டக்களப்பு ஓந்தாச்சி மடம் காளி கோயில் அவங்களோட ஏரியா பேர் சொல்லணும் நடத்தாரு. மற்ற இன்னொரு உதவி உண்டு பதினோராயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஓ
இப்போ ஏற்கனவே ஆஸ்திரேலியாவோட உதவி வந்து இருபத்தையாயிரம் ரூபா.
இருபத்தஞ்சி
அது வந்து பதினோராயிரத்தி அஞ்சூறுவாட வந்து சவுதி அரேபியா சேனக்குடியிருப்பு தயாகரன் அவங்க வந்து மாரியம்மன் கோயில் ஏரியா அவர் ஒரு ஆள் உண்டு.
சவுதி அரேபியா மாரியம்
மற்ற பத்தாயிரம் ரூபா வந்து பெரிய எல்லாரு, அதாவது இப்போ அவர் வந்து நிற்காரு கட்டாரில். கட்டாரில் இருந்து அவங்களோட ஞாபகத்தமாக அவங்களோட மூத்த தம்பி என்ன தங்கம்மா அவங்களோட நினைவு இதுக்காக அவங்களும் ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்துச்சாங்க.
தங்கம்
மூணு பேர் உதவி மச்சான். அது நாற்பத்தாறாயிரத்தி அஞ்சூறுரூவா.
அஞ்சூறுரூவா.
ஓ அந்த உதவியை தான் நம்ம நாளைக்கு சடங்குண்டு எல்லாம் இன்றைக்கு வந்திருக்கேன்னு தெரியல எனக்கு.
இன்றைக்கு வந்திருக்கேன்.
நீங்களும் கோல் எடுத்ததுக்கு பூரா சொல்றேன் நாளைக்கு சடங்குண்டு.
சொல்கிறேன்,
அப்போ நான் வந்தது நல்ல மச்சான்.
கொஞ்சம் பிஸியாக தெரிஞ்ச மச்சான், கோயில் வேலை தானே பிஸியாக தான் தெரியும் கொஞ்சம் மீட்டிங்.
ஆ தலைவர் ரெண்டா விஜயானே மச்சான். இதுல நம்மளோட மீட்டிங் எடுக்கணும் வேணே.
ஓ ஓ மச்சான்,
இப்போ இந்த மூணு உறவுகளுக்கு என்ன மச்சான் சொல்ல போறேன்?
மூணு ஓரளவுக்கு நாங்கள் நன்றி தானே மச்சான் சொல்லணும். அதை விட வேறு உதவி எங்களுக்கு தெரியும் மச்சான்.
நன்றி.
ஊர் மக்கள் சார்பாகவும் எங்கள் நிர்வாக சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை இதுக்கு தெரிவித்துக் கொள்ள மூணு பேருக்கும்.
ம் ம் அதான் அப்படி உதவியே இப்படி செஞ்சிருக்காங்க.
சரியா மச்சான்? ஆ இப்படி உதவி செய்கிறாங்க. இன்னும் இன்னும் இதே உதவி எங்கள் வீடியோ பார்த்து போட்டு இன்னும் இன்னும் மக்கள் உதவி செய்ய வரணும் எங்களுக்கு.
ம்
என்னங்கிற கோயில் நிலப்பாடு மக்கள் பார்த்துருப்பாங்க. இது மூணாவது வீடியோ மச்சான்.
ம்
இந்த வீடியோ பார்த்து இந்த இதுக்குள்ள மச்சான் நாங்கள் கொஞ்சம் காட்டுங்க.
எதுக்கு அந்த அதெல்லாம் விஷயம்
அது இதுக்குள்ளாம் இதுக்குள்ள மச்சான் நாங்கள் அந்த அம்மாவை கொண்டு வச்சு திருவிழா செய்கிறோம்.
அம்மால இதுக்கெல்லாம் இருக்கீனே.
இதுக்குள்ள அறிக்கை நாங்கள் இதுக்குள்ள வைக்கிறத தூக்கி இதுக்குள்ள வைக்கிறதா மச்சான் இவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள்.
ஆஹா
அதே எங்கள் ஊர் மக்களோ இல்லை அந்தந்த ஊரில் இருக்கிற மக்கள் கோயிலுக்கு உதவி செய்யக்கூடிய மக்கள் இருப்பாங்க மச்சான்.
அப்ப இதெல்லாம் அம்மன் நிதிக்கு.
ஓ இதெல்லாம் பண்ணிருக்காவும் இப்போ அவ தூக்கி கொண்டு நாங்கள் இதுக்குள்ள வைக்கிறது தான்.
ஆ அது வைக்கிறதுக்கு தான் கேட்குறேன்.
இந்த ஒன்பது வருஷம் கூட நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம். இது வரைக்கும் முடியுது இல்லை.
முடியுது இல்லைண்ணே,
ஆனால் இன்னும் இந்த வருஷத்தோட எங்களுக்கு முடியணும்ன்ற ஒரு அம்மாள்ற ஒரு நம்பிக்கை இருக்கி. ஆனால் அது நிறைவேறும் நாங்கள் நினைக்கிறோம். ஹலோ மச்சானால எங்களுக்கு அது நிறைவேறும் நாங்கள் நினைக்கிறோம். அது மக்கள் நீங்கள் புலம்பெயர் மக்கள் எல்லாம் நினைச்சா ஒரு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளைக்குள்ள நாங்கள் செய்யலாம் எல்லாத்தையும்.
செய்யலாம்.
புலம்பெயர் மக்கள் நினைக்கிறோம், மனசு வச்சா மனசு பட்டா செய்யலாம் மச்சான்.
நினைக்கு மனசுல படணும்.
அதே மாதிரி ஊர்லேயும் நம்மளோட அந்தந்த ஒவ்வொரு ஊர் ஊர்லேயும் நல்ல நல்ல கோயில் உதவி செய்யக்கூடிய மக்கள் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் இருக்கா
அவங்களும் நினைச்சாலும் நாங்கள் இதை இந்த வருஷம் இல்லை அடுத்த இந்த வருஷத்துக்குள்ளே நாங்கள் எல்லாத்தையும் செய்யலாம் மச்சான். அதுக்குள்ளே அவங்களோட மனம் இறங்கி எங்களுக்கு செய்ய வரணும். இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கோம்.
செய்ய வரும்.
கலா மச்சான் உதவியோட நாங்கள் இதை எதிர்பார்க்கோம். இதே மச்சான், இதுக்கு மேலே எங்கள் மக்கள்கிட்ட கதைக்கிறதுக்கு எங்களுக்கு வார்த்தையும் இல்லை, வேற எதுவும் இல்லை மச்சான்.
இல்லை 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 பிரச்சனை இல்லை மச்சான். பார்த்தீங்கள அந்த ஜேசிபி ஒரு முஸ்லீம் ஆள்ற மச்சான், அவர் உதவி இது காசை எடுக்க இல்லை மச்சான், உதவியா செஞ்சு கொடுக்குறாரு. பார்த்தா தெரியும். அதே மாதிரி இது பெஸ்ட் வீடியோவில் மச்சான் ரெண்டு உறவுகள்லாம் செஞ்சிருக்காங்க. அந்த உதவி ரெண்டு உறவுகளோட உதவி எத்தனை எவ்வளோ முடிஞ்சிருக்கு?
முப்பத்தி ஒன்று
முப்பத்தொண்டு. இப்போ ரெண்டாவது வீடியோ ஓட்டும் மச்சான் நாற்பத்தாறாயிரத்தி அஞ்சூறுரூவா வந்திருக்கு மச்சான்.
நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
இந்த மூணாவது வீடியோ ஓட்டும் ஆறு ஆறு உதவி வருதுன்னு தெரியல மச்சான். இந்த உதவியிலையும் கொஞ்சம் பேருக்கு சம்பள பிரச்சனையில வரல மச்சான். அதுக்கிடையில நான் வந்தேன். இந்த உதவி கொஞ்சம் ஒரு கிழமை ஆயிட்டு அதை நம்ம வச்சு திரிக்க கூடாதுன்னு போட்டு கொண்டு வந்திருக்கேன். நாளைக்கு சடங்காம். இந்த வீடியோவை ஷேர் பண்ண தான் மச்சான் எல்லா மக்களும் போய் சேரும்.
ஓ ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காம ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
அம்மாளுக்கு என்று நீங்க ஷேர் பண்ணுங்க.
ஆ
பெற்ற தாய் நம்ம எப்படி இந்த ஒரு குடிசையில் இருக்க நினைக்கமோ அப்படி உறவுகள் நினைச்சு நம்மளோட தாய் இதுக்குள்ள தூக்கி கொண்டு வைக்க நினைக்க நாங்க அதுக்கு உதவி செய்யுங்க நீங்க.
பாருங்க மச்சான். ம்
அதான் உங்கள்ட்ட நாங்கள் கேட்குற ஒரே ஒரு கோரிக்கை.
இப்போ கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் கொட்டியில் இருக்குது?
கொஞ்சம் இது கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் நாங்கள் அடிச்ச இந்த மழைக்கும் தண்ணிக்குள்ளாக இருக்கும் அதிகாவும்.
ஒன்பது வருஷமா இருக்காங்கண்ணே. இப்போ பாருங்க மச்சான், எல்லாம் தகர கேட்டுகள் தகர இது எல்லாம் போட்டு அடைச்சிருக்காங்க.
அது இந்த
மேலுக்கு மட்டும் தான் ஓடு ஓட்டுருக்காங்க. வளைச்சும் தகரம் தானே, வளைச்சி தகரம் மட்டும் அஞ்சாலையும் தகரம்ண்ணே.
வளைச்சி தாரணம் மேலுக்கு மட்டும் மேலுக்கு மட்டும் ஓடு காட்டுங்க வீடியோ. மேலே கொஞ்சம் ஓடு போட்டுருக்கு, அவ்வளோதான்.
மஞ்சால இருக்கிட்டு வா, வெயில் அடிக்கும். மஞ்சால பாருங்க மச்சான், அம்மன்ட இடம் எப்படி இருக்காண்டு பாருங்க. ஒரு சின்ன ஒரு பந்தலுக்கு வச்சிருக்கிறாங்க. இந்த பந்தல இருக்கிற அம்மனை கொண்டு அதுல வைக்கணுமென்ற ஒரு ஒன்பது வருஷமா அந்த வேலையில எல்லாம் முடிச்சிருக்காங்க மச்சான்.
ஒரு
அதுக்கு பெயிண்ட்டுக்கு அடிக்கிறதுக்காக தான் இந்த உதவி ஆரம்ப வீடியோ போட்டேன். இதுல இந்த தூக்குறதுக்கு ஏற்ற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க மச்சான். அதுல வச்சா நல்லபடியா இருக்கும். இதுக்கு இந்தாக்கிற ஒன்று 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 ஏற்பாடு பண்ணிக்காங்க. ஒரு ஒரு குடும்பம் என்ன ஒரு ஒரு குடும்பமும் செய்யறதுக்கு இது செய்யறதுக்கு அவங்க கேட்கல மச்சான் உதவி.
ஒவ்வொரு ஊர் மக்கள் மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு ஆட்கள். இது ஒரு வெளிநாட்டு உறவுகளெல்லாம் செய்யப்படுது.
இது இப்ப கிட்டத்தட்ட ஆறு இருக்கு, ஆறு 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 இருக்கேண்ணா, ஆறு அஞ்சா ஆறுண்ணா ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு.
ஓ ஆறு ஆறு பந்தலா ஆறு ஆறு மூணு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஆறு.
அங்கால ஒன்று சின்ன பந்தல் இருக்கு அந்த மரத்துக்கு இன்னும் ஒரு மரத்து அதுலயும் கட்ட கட்ட வரும் என்ன.
ஓ அங்கே அங்கே ஒன்று. அது ஆஞ்சநேயர் வந்தாலும் நாகம்பிரான் சில வைரவர் பேச்சி பேச்சி வீரபத்ரர் காளி காளி பந்தல் எல்லா பந்தலும் இருக்கு.
ஆ எல் ஆ எல்லாம் இருக்குண்ணே. ஆ ஆ
எல்லாம் இப்படி தண்ணி இருக்கு.
ஆ
ரொம்ப வருஷ காலம் இப்படி தண்ணி இருக்கு. ஆனால் வெளிநாட்டு உறவுகள் எங்களுக்கு இதை செஞ்சு தந்தாங்க.
ஆ இதை செஞ்சிருந்தீங்க.
இப்போ செஞ்சு தந்தப்ப கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் இது போல அவங்க அதை பொறுப்படுத்திங்க, அதை செய்வாங்க.
இப்போ அவங்கட இல்லை அவங்க பொறுப்படுத்திக்காங்கண்ணே, அவங்க செய்வாங்க, அது பிரச்சனை இல்லை,
அதை கும்பாசத்துக்குள்ளவே செஞ்சு தந்து தந்துருவாங்க. எங்களுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்குள்ளவே செஞ்சு தருவாங்க அவங்க.
செஞ்சு தருவாங்கண்ணே, பிரச்சனை இல்லை, சந்தோஷம்.
ஓ
இப்போ
ஆனால் இன்னும் ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன் என்ன எங்களுக்கு இந்த மேனன் சொல்கிற ஒரு ஆள்,
இப்போ இது இப்போ லைட்டோடு சீக்கிரம் அந்த பெரிய அந்த பிள்ளையார் கோயில் அதுக்கு போய் வர்றதுக்கு.
ஓ பிள்ளையார் கோயில் போகிறதுக்குன்னா நான் இன்னொரு ஆளை சொல் சொல்ல விரும்பணும்.
ஆ
என்னன்னா இந்த மேனன் என்ற ஒரு ஆள் தான் எங்களுக்கு இந்த அளவுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு வழிகாட்டி இல்லை, வழிகாட்டியாக இருந்தது.
ஆ
அவரையும் நாங்கள் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறோம். நாங்கள் இந்த போன வீடியோக்குள்ளார மறந்துட்டேன் நான்.
பாருங்க அவங்க. ஆ
அப்போ இதுக்கு இதே இதாவது செல்ல ஒன்று மூணாவது வீடியோக்காக அவரை பற்றி கைக்கத்தானே ஒன்று நான். இப்போ அவர் ஒரு புலம்பெயர் உறவுகளால் கொஞ்சம் கொஞ்சம் காசியில் அவர் திரட்டி செஞ்சேன்னா இந்த அளவுக்கு மேனன் சொல்ல ஒரு ஒரு ஆள் அவர் அண்ணன் மேனன் இல்லை, அது மேனன் சொன்னால் அவங்களோட அந்த ஏரியா ஊருக்கானவர்.
ஆறு ஆஹா இப்போ நம்மளோட காய்க்கிறவரா? இல்லை இல்லை ஆறு வேற இல்லைண்ணே. ஆ
அவர் ஒரு ஏற்பாடுலாம் நாங்கள் இந்த அளவுக்கு வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம்
இப்பயும் அவர் எல்லாரோடையும் கேட்டு தான் இருக்காரு.
ம்
அந்த கிடைக்கல அவர் கிடைச்ச எங்களுக்கு அது அந்த உதவியை செய்வார் அவர். அது அதுக்கு முதல் மச்சாண்ட ஒரு உறவு இப்போ எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மூலமாக தான் கொஞ்சம் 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 சேருது. இந்த வருஷத்துக்குள்ள எல்லாம் சேர்ந்தானா அங்கே அதை முடிச்சுடுவோம் மச்சான். ம்
முடிஞ்சிருங்க, பிரச்சனை இல்லை. நாளைக்கு சடங்க ஏற்பாடு பண்ணுங்க.
ஓ
இந்த வீடியோவை நம்ம இன்றைக்கு போடுவோம், சரியா?
ஒரு நம்ம சடங்கு கூட ஒரு தடவை வாங்க மச்சான் இதை பார்க்க திருவிழா எடுக்கிறது.
போட்டு ஆமாம், அதுக்கிடையில் நான் வந்தா வாரேன், சரியா? இப்போ இதுக்கு வரலாம், பிரச்சனை இல்லை. இப்போ சடங்குக்கு என்ன மாதிரி கிடைச்சிதா?
சடங்குக்கு ஊர் மக்கள் காசா மச்சான். ஊர் மக்கள்கிட்ட ஓரளவுக்கு சேர்த்துருக்கோம்.
ஊர் மக்கள் என்ன மாதிரி ஒரு அளவுக்கு வந்தா
கொஞ்சம் பேர் தருவாங்க. அது நீ அவைய இருக்கிற மாதிரி தானே மச்சான், அது அவையில வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் தருவாங்க.
இருக்கிற மாதிரி ஆ
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தந்திருக்காங்க.
வந்துருக்காங்கண்ணே.
தந்து இன்னமும் தர வேண்டிய ஆகல் இருக்கேன். திருவிழாவுக்கு நாளைக்கு சேர்த்து சேர்த்துருவாங்க.
பைபாஸில் கேட்கல கஷ்டம் தானே.
அப்படி கேட்கல மச்சான். நம்ம ஊர் மக்கள் நிலைப்பாடு நமக்கு தெரியும் தானே மச்சான். அப்போ அதுக்கு விரும்பி தான் எடுத்து நம்ம சடங்கு செய்யும்
அதான் அவங்க விரும்பி தாரத்தை அஞ்சூறு ரூபாண்டாலும் சரி, ஐயாயிரம் ரூபாண்டாலும் சரி, தாரத்தை வாங்கி எடுக்கிறான்.
எடுத்து சரி எழுதி கொடுக்காங்க.
டிக்கெட் எழுதி கொடுக்க வேண்டியதானே. இப்போ அதுக்கெல்லாம் டிக்கெட் கிடைக்குமா?
ஓ இதுக்கு மச்சான் டிக்கெட் எடுத்து வாங்க.
ஆ டிக்கெட் அது பிரச்சனை இல்லை.
டிக்கெட்டை ஓடியா ஓடியா தம்பி எடுத்து ஓடியா.
அவங்க அவங்கள்ட்ட நான் அதை கையில கொடுப்பேன், பிரச்சனை இல்லை.
அது நீங்கள் கையில் கொடுக்கணும் மச்சான்.
இல்லாட்டியும் நான் வாட்ஸ்அப்ல அனுப்புறேன்.
அனுப்புங்க.
அப்படியே அந்த வேகம் எடுத்துவா. இப்போ இந்த சடங்குக்கு நானும் ஒரு ஹெல்ப் பண்ணட்டா. இப்போ இது வந்து பெயிண்ட் அடிக்கக்கூடிய மாதிரி தான் இந்த ஏற்பாடு பண்ணிக்காங்க.
ஓ ஏற்பாடு பண்ணிருக்கீங்க.
நாளை சடங்கு தானே, இப்போ என்னால் முடிஞ்ச தட்ட.
ஓ என்ன உங்களை முதல் உதவி நீங்கள் செய்ய விரும்புறீங்க தாங்கல மச்சான். உங்களோட மன உள்ளங்கள் உதவி செய்யணும்னு நினைக்குது, அதை நீங்கள் தாங்க.
ஓ ஆ
நாங்கள் வந்து மனமாற வாங்கி எடுப்போம் நாங்கள்.
இது வேலைக்கு என்று தெரியல, ஏற்கனவே வேலைக்கு என்று தானே இருந்தது, நம்மளால முடிஞ்சது.
ஓ
அது ரெண்டாயிரம் ரூபானே.
ரெண்டாயிரம் ரூபா
அது இப்போ நான் வந்து சடங்குக்கு தாரேன் சரியா.
சடங்கு.
அது ஒரு செய்யணும்ன்ற ஒரு ஆசை எனக்கு.
ஆ
என்ன ஊர் மக்கள் மாதிரி என்னையும் சேர்த்துக்கொள்ளுங்க சரியா.
சேர்த்துல ஊரில் எங்கட இப்போ தொண்ணூறு குடும்பத்தில் தொண்ணூத்தோரா குடும்பம் உங்களை நாங்கள் சேர்க்கோம்.
ம் ஆ அப்படின்னு அப்போ நம்மட முடிஞ்ச உதவியை கொடுப்போமா மச்சான்? சடங்கு உதவியா? இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
மூவாயிரம் ரூபா வரைக்கும் மச்சான். ஓ மூவாயிரம் ரூபா வரைக்கும்.
மூவாயிரம் ரூபா இருக்கா? மூவாயிரம் ரூபாயா?
ஓ ஓ மச்சான், நீங்கள் உங்களோட சடங்கு உங்களோட குடும்ப வரி நீங்கள் வந்திருக்கீங்க, புதுசாக எங்களோட குடும்பத்தை இணைஞ்சிருக்கீங்க நீங்கள்.
அப்போ காணுமா நம்மளோட உதவி? சடங்குக்கு தான் இது, வேலைக்கு இல்லை. ஆ சரியா, அது போதும். ஏனண்டா சடங்குன்னு சொல்கிறேன், நானும் தெரியல எனக்கு நாளைக்கு சடங்கு தொடங்குன்னு தெரியல. அப்போ திடீரெண்டு வந்திருக்கேன், நீங்களும் சொல்ல வேலைப்பாடு இதாக இருக்கேன்னு சொல்லிருக்கீங்க. பிரச்சனை இல்லை மச்சான். என்ன செய்கிற ஊர் மக்களோட சேர்ந்து நானும் ஒரு உதவியை கொடுத்திருக்கேன் மச்சான். அது உதவியில் சடங்குக்காக கொடுத்துருக்கேன், மற்ற உதவியெல்லாம் வந்து பெயிண்ட்டுக்காக, பெயிண்ட் உதவி மச்சான் சரியா.
பெயிண்ட்டுக்கு
அது அதை அதுக்கேற்ற மாதிரி அதை செஞ்சு கொள்ளுங்க.
ஓகே.
இந்த உதவியை நம்மளோட உதவியை உங்களோட ஊரோட நான் நானும் ஒரு உங்களோட ஊராள் தான் போட்டிருக்கேன் சரியா.
அம்மாளுக்கு அம்மாளுக்கு சேர்த்தோம். எங்களோட குடும்பத்தோட ஒரு வரியா நாங்கள் உங்களுக்கு சேர்த்துருக்கோம். ஓ ஓ
சரி மச்சான், அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மச்சான். இன்னும் இன்னும் கிடைக்கணும். கிடைச்சா அந்த கும்பாபிஷேகத்தை நடத்துவாங்க, பார்த்தா தெரியும். சின்ன ஒரு கொட்டியில் வச்சிருக்கிறாங்க அம்மனை. அதுல இருந்து நீங்க எடுத்து ரெண்டு சொன்னா மச்சான் நல்லபடியா சந்தோஷமா இருக்கும். இஞ்சால பார்த்தா மச்சான் அங்கால புள்ளையாடுறது இருக்கும், அதுவும் முடியல மச்சான். அதுவும் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இருக்கு, அதுக்கு கேட்கல மச்சான். பாருங்க, ஃபுல்லா ரெண்டு ஏக்கர் பூமி மச்சான் சரியா. ரெண்டு ஏக்கர் அவ்வளோ மட்டும் போகுது. இஞ்சால முன் முன்னுக்கு தான் வச்சிருக்கிறாங்க மாரியம்மனை. அதை முடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க மச்சான். ஷேர் பண்ணதான் இப்போ ரெண்டாவது வீடியோ போட்டபடியே தான் மூணு உறவுகள் உதவி செஞ்சிருக்காங்க மச்சான். முதலாவது வீடியோ ஓட்டத்துல ரெண்டு உறவுகள், மொத்தத்துல அஞ்சு உறவுகள் உதவி செஞ்சிருக்காங்க சரியா மச்சான். அதே மாதிரி நீங்களும் ஷேர் பண்ணதான் நல்ல உறவுகள் இருக்காங்க. இந்த நாளைக்கு சடங்கு தொடங்கு மச்சான், வெள்ளிக்கிழமை முடியுது. அதுக்குள்ள இந்த பூஜைக்கும் ஏற்பாடு பண்ணாலும் பரவாயில்ல, நல்லபடியா இருக்கும். இந்த ஷேர் பண்ணா கெத்தா இருக்கும் மச்சான். வரட்டுமா? நான் வரட்டுமா?
ஓ மச்சான், நீங்கள் சந்தோஷமா போய் வாங்க.
ஆ பேசுனதுக்கு அப்படியா?
மக்களே, கடைசியாக ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட, உங்களோட மனசுல எங்களோட மாரியம்மாவை நீங்கள் இதுக்குள்ள கொண்டு வைக்கணும்னு நினைச்சா எங்களுக்கு உதவி செய்ய நீங்கள் வாங்க.
ஆ ஆ
நினைச்சா இல்லை, நீங்கள் உதவி செய்யலாம். எப்போ இருந்து நீங்கள் எங்களுக்கு செய்யலாம்.
ஆ
இந்த வருஷத்துக்குள்ள எங்களோட சடங்கு இந்த மாரியம்மாளை கொண்டு வைக்கிறதுக்கு எங்களுக்கு நீங்கள் ஒரு ஏற்பாடு செஞ்சுறாங்க மக்களே. இதான் உங்கள்கிட்ட நாங்கள் கடைசியாக அவருக்கு கேள்வி நாங்கள் கேட்குறது.
சரி
இதுக்கு பிறகு எங்கள்கிட்ட பதிலும் இல்லை, வார்த்தைகளும் இல்லை, எல்லாத்தையும் நாங்கள் கொட்டி தீர்த்துட்டோம்.
பாப்போம் மச்சான். பரவாயில்ல மச்சான், ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து வேலை செய்யறாங்க. அங்கால தேங்காய் ஒரு பக்கம் இறுக்கி சட்டி பானை எல்லாம் கழுவுறாங்க. பரவாயில்ல, நல்லபடியா இது ஹெல்ப் பண்றாங்க. கொஞ்சம் பேர் தான் இருக்கு மச்சான், கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு குடும்பம் தான் இருக்கு. அதுக்குள்ளே வந்து ஏற்பாடு பண்றாங்க. பரவாயில்ல, வேலையை செய்யுங்க. ஜேசிபி எங்க போயிட்டு அண்ணா கட்டா போஸ்ட் கட்டையை பிடுங்குறாரு போல அண்ணா.
ஓ மச்சான், என்ன கிடக்காது போஸ்ட் கட்டை நாட்டுற மச்சான், இல்லை ஃபோக்கஸ் லைட் அடிக்கிறதுக்காக நாட்டு போடுறோம்.
ஆ நாட்டுறாரு, ஆ நாட்டுறாரு. பரவாயில்ல மச்சான், ஜேசிபி எல்லாம் புரியாமல.
ஓ ஓ மச்சான், சந்தோஷமா போய் வாங்க.
அப்ப நம்ம கிளம்பட்டுமா?
பாய்.
வாரம் மச்சான், வாரம்னா வரட்டுமா? ஆ.